அன்பிற்கினியவர்களே, தேனருவி ஊடகத்தின் பெரும்பணியால் திரு அவை நிகழ்வுகள், திரு அவையின் போதனைகள், திருத்தந்தையினுடைய நிகழ்வுகள் யாவற்றையும் காலதாமதமின்றி தகுந்த தருணங்களில் நாம் கேட்டு ஒருங்கிணைந்து திரு அவையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாபெரும் பணியை செய்து வருகின்ற தேனருவி ஊடகத்திற்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். இந்த பதிவிலே திருத்தந்தை மற்றும் இறைமக்கள் சந்திப்பு, அதனுடைய நடைமுறைகள், எந்தெந்த நிலைகளிலே திருத்தந்தை நம்மோடு தொடர்ந்து உறவாடுகின்றார், உரையாடுகின்றார் என்பதையெல்லாம் கொஞ்சம் வரலாறு, கொஞ்சம் மறைக்கல்வி, கொஞ்சம் யதார்த்தம் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். சமீபத்தில் திருப்பீடம் நமக்கு ஒரு தகவலை சொல்லியது. அதாவது, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய பணிக்காலம் 12 ஆண்டுகள், மார்ச் 2013 முதல் ஏப்ரல் 2025 வரை இந்த பணிக்காலங்களிலே அவரை அவருடைய நிகழ்வுகளிலே 34.9 மில்லியன் மக்கள் சந்தித்து அவருடைய ஆசீரை பெற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியிடப்பட்டது. அப்படி என்றால் இந்த சந்திப்பு எப்படி, திரு அவையினுடைய நடைமுறை என்ன என்பதை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு புதுமையாக தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு சிலரை கட்டாயம் சந்திக்க வேண்டும் என்ற உணர்வு இருப்பது உண்டு. இன்னும் ஒரு சிலரை வாழ்க்கையிலே சந்திக்கவே கூடாது என்று நினைப்பதும் உண்டு. எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் என்று எண்ணுகின்ற நிலையிலே, ஒருவேளை இத்தாலி நாட்டிற்கு அல்லது ரோமைக்கு வந்தால் நிச்சயமாக இவரை சந்தித்து விட வேண்டும், அவரோடு கைகுலுக்க வேண்டும், புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகின்ற, எதிர்பார்க்கின்ற ஒரே நபர் அது நிச்சயம் திருத்தந்தையாகத்தான் இருக்க முடியும். எங்கிருப்பவர்கள் கூட அப்படிப்பட்ட ஆர்வத்தோடு அதற்குரிய அனுமதிகளை பெற்று புகைப்படங்களை எடுத்து அதனை மகிழ்ச்சியோடு தரிசிப்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. ஆம், அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை விளக்கமாக அவருடைய சந்திப்பு என்று பார்க்கிற போது அதனை நாம் மூன்று நிலைகளிலே பார்க்க முடியும். ஒன்றாவது பொது சந்திப்புகள் என்று சொல்லுவார்கள், அதாவது ஜெனரல் ஆடியன்ஸ். இரண்டாவது திருத்தந்தை நிறைவேற்றுகின்ற திருப்பலிகள், சிறப்பு சந்திப்புகள். அன்றாட திருப்பலி அல்ல, சிறப்பு திருப்பலிகள். பேதுரு வளாகத்திலே நடைபெறுகிற அந்த திருப்பலி சிறப்பு சந்திப்புகள் இரண்டாவது. மூன்றாவது ஏஞ்சலஸ் உரைகள் என்று சொல்லுவார்கள், அதாவது மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன ஜெபம், இதனை திருத்தந்தை முன்னெடுத்து நடத்துகின்ற அந்த வழிபாடு. இந்த மூன்று நிலைகளையும் பார்க்கிற போது இதற்கென்று ஒவ்வொரு தனித்துவம் இருக்கிறது. முதலாவது பொது சந்திப்புகள். வழக்கமாக ஒரு விவிலிய வாசகம் இருக்கும், அதனைத் தொடர்ந்து ஒரு குறுகிய மறை போதனை அல்லது மறைக்கல்வியை செய்தியாக திருத்தந்தை கொடுத்து இறுதியாக ஒரு தன்னுடைய அப்போஸ்தலிக்க ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த மறைக்கல்வியை, போதனையை, பொது சந்திப்பை நிறைவு செய்வார். இது வழக்கமாக புதன்கிழமைகளிலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த சந்திப்புகள் வழக்கமாக அது முன்பதிவு செய்யப்பட்டு அதற்கான சிறப்பு இடங்கள் என்றெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கும். 2024ஆம் ஆண்டில் மட்டும் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 41 பொது சந்திப்புகளை அவர் நடத்தினார். இதிலே 5,18,000 பேர் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக மே மாதங்களிலே அதிக எண்ணிக்கை இருக்கும். அந்த ஆண்டு மே மாதம் 90,000 பேர் வந்திருந்தார்கள் அந்த சந்திப்பிலே. அதே நேரத்தில் ஆகஸ்ட் மாதத்திலே குறைவாக இருக்கும். இங்கே விடுமுறை நாட்கள் என்பதால் 2024 ஆகஸ்ட் மாதத்தில் 18,000 பேர் கலந்து கொண்டார்கள். ஜூலை மாதம் விடுமுறையாக இருக்கும், பொது சந்திப்புகள் நடைபெறாது. இது ஒரு நிலை. இரண்டாவது பார்க்கிற போது திருப்பலிகள், சிறப்பு சந்திப்புகள். 2024ஆம் ஆண்டிலே திருத்தந்தையுடன் 2,77,000 பேர் திருப்பலிகளிலே கலந்திருக்கிறார்கள், சிறப்பு திருப்பலிகளிலே. மார்ச் மாதத்திலே குறிப்பாக அதிகபட்சமாக 77,000 பேர் கலந்து கொண்டார்கள். ஆகஸ்ட் மாதத்திலே 1000 பேர் கலந்து கொண்டார்கள். இதிலே 2,67,000 பேர் சிறப்பு சந்திப்புகளில் திருத்தந்தையை சந்தித்தார்கள். பொதுவாக சந்திப்பதல்ல, சிறப்பு அனுமதி பெற்று அவரை தனிப்பட்ட முறையிலே சந்தித்து அவருடைய ஆசிரை பெறுகின்ற விதமாக நடைபெறுகின்ற இந்த சிறப்பு சந்திப்புகள். மூன்றாவது அவர் கொடுக்கின்ற ஏஞ்சலஸ் இல்லையா, ஆஞ்சலஸ் என்று சொல்லுவார்கள். அந்த உரை என்பது ஞாயிற்றுக்கிழமையிலே மதியத்திலே சரியாக 12 மணிக்கு பேதுரு அந்த பெருங்கோயிலினுடைய அந்த சதுக்கம் இல்லையா, அந்த பெருங்கோயிலினுடைய இடது பக்கத்தில் இருக்கிற மேல் மாடத்திலே தோன்றி அந்த மேல் மாடத்திலிருந்து அவர் திருத்தந்தை வழக்கமாக அந்த ஞாயிற்றுக்கிழமை விவிலிய பகுதியை சிந்தனையாக கொடுப்பார். அதிலும் குறிப்பாக பார்க்கிற போது அதிகமாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் போர்கள், அமைதிக்காக பிரார்த்தனை செய்வது என்று தன்னுடைய அந்த சிறப்பு பிரார்த்தனையை முன்னெடுத்து அந்த நாடுகளுக்காக ஜெபிப்பது என்று அதனை ஒப்பு கொடுத்தார். ஏறக்குறைய 2024 ஆண்டிலே 6,20,000 மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அந்த ஏஞ்சலஸ் என்று சொல்லுகிற அந்த உரைகள் நடைபெற்றது. அதாவது 2024 ஆண்டிலே 6,20,000 பேர் இந்த ஏஞ்சலஸ் உரைகளிலே கலந்து கொண்டார்கள். மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே அதிகபட்சமாக 80,000 பேர் வந்திருந்தார்கள். ஜூலையில் 30,000 பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். வழக்கமாக அந்த விடுமுறை காலங்களிலே குறைவாகத்தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக 2024 ஆண்டினுடைய மொத்த எண்ணிக்கையை சொல்லுகிற போது இந்த பொது சந்திப்புகள், திருப்பலிகள், சிறப்பு சந்திப்புகளிலே பார்க்கிற போது 16,82,100 பேர் கலந்து கொண்டார்கள். கடந்த வருடங்களை எல்லாம் ஒப்பிடுகிற போது ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது, முன்பின் குறைபாடுகள்லாம் இருக்கிறது. குறிப்பாக 2013 ஆண்டு திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு, அன்று மட்டும் 73,14,350 பேர் கலந்து கொண்டார்கள், சந்தித்தார்கள். 2014 கிட்டத்தட்ட 6 மில்லியன் பேர், 2015 3.2 மில்லியன் பேர், 2017க்கு பிறகு 3 மில்லியனுக்கும் குறைவாக பங்கெடுத்தார்கள். 2020 பார்க்கிற போது கொரோனா பெருந்தொற்று காலம், ஏறக்குறைய 1,02,850 பேர் மட்டுமே இந்த சந்திப்புகள் நிகழ்வுகளிலே பங்கெடுத்தார்கள். கடைசியாக நாம் பார்க்கிற போது திருத்தந்தை இல்லையா, நம்ம அவருடைய 2025 ஆண்டினுடைய அந்த முதல் 4 மாதங்களிலே 2,62,820 பேர் திருத்தந்தையுடன் அவருடைய நிகழ்வுகளிலே கலந்து கொண்டார்கள். பின்னர் பார்க்கிறோம் பிப்ரவரி மாதம், அதிலே பார்க்கணும் பிப்ரவரி மாதத்தில் அவர் திருத்தந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே அந்த அவர் மருத்துவமனையில் இருந்ததால் அந்த எண்ணிக்கையெல்லாம் பதிவு செய்யப்படவில்லை. இப்படி கடைசியாக அவர் ஏப்ரல் 2025 வெறும் 70 பேர் சிறப்பு சந்திப்புகளிலே கலந்து கொண்டார்கள். கடைசியாக அவர் மேற்கொண்ட அந்த சந்திப்பு என்பது அமெரிக்க துணை ஜனாதிபதி தலைவர் இல்லையா JD வான்ஸ் அவர்களை ஈஸ்டர் ஞாயிறு என்று சந்தித்தார். அந்த சந்திப்பிலே அவருடைய குழந்தைகளுக்கென்று 3 ஈஸ்டர் முட்டைகளை கொடுத்தார். அதுபோன்று ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெபிக்கப்பட்ட மந்திரிக்கப்பட்ட ஒரு ஜெபமாலை மற்றும் வத்திக்கானுடைய ஒரு டை இதையெல்லாம் கொடுத்து அவரை வாழ்த்தினார். இதுதான் அவருடைய கடைசி சந்திப்பு அன்று. அதே போன்று அன்று அவர் அந்த ஊருக்கும் உலகுக்கும் என்கிற அந்த சிறப்பு ஆசிரியர் வழங்கிவிட்டு அந்த வத்திக்கான் வளாகத்தை அப்படி வாகனத்திலே அவர் வந்து மக்களை ஆசீர்வதித்து அதுதான் அவருடைய இறுதி சந்திப்பாகவும் இருந்தது. இப்படி நம்முடைய திருத்தந்தை என்னுடைய சந்திப்புகளை பொது சந்திப்புகளாக மற்றும் திருப்பலிகள் அல்லது சிறப்பு சந்திப்புகள் மற்றும் ஏஞ்சலஸ் உரைகள் வழியாக தொடர்ந்து திரு அவையிலே இந்த நடைமுறை இருக்கிறது. இதனை பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சந்திப்புகளிலே கலந்து கொண்டு திருத்தந்தையினுடைய கரங்களை பற்றி பிடித்து அவரிடம் தங்களுடைய வேண்டுதல்களை எடுத்துச் சொல்வதாக இருக்கலாம், அவருடைய ஆசீரை, கடவுளுடைய ஆசீரை அவர் வழியாக பெறுவதாக இருக்கலாம். இப்படி பார்க்கிற அந்த தருணங்கள் எல்லாம் நிச்சயமாக உண்மையிலே பார்ப்பதற்கே வியப்பாக இருக்கின்ற தருணங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் கிடைத்தது என்று சொன்னால் நீங்களும் மகிழ்வீர்கள், திரு அவையினுடைய மாபெரும் மகத்துவத்தை கொண்டாடுவீர்கள். மீண்டும் தொடர்ந்து வருகின்ற சந்திப்புகளிலே திருத்தந்தையினுடைய இந்த சந்திப்புகள் ஒவ்வொன்றாக நாம் உற்று நோக்க இருக்கிறோம். குறிப்பாக அடுத்த காணொளியிலே திருத்தந்தை, புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் மேற்கொண்ட அந்த முதல் புதன் மறைக்கல்வி அது எப்படி வரலாற்றிலே துவங்கியது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றியெல்லாம் சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.